மழையின் சங்கீதம் கவிதையின் தலைப்பு. வானின் திரை திறந்து வாசல் வந்தாய், வெண்ணிற மின்னல் ஒளியில் மின்ன வந்தாய். மழைத்துளி மண்ணில் விழுந்த ஓசையிலே தொடங்குதடி மழையின் சங்கீதம். சின்ன ஓட்டு வீட்டில் சில்லென்ற சத்தம், சாளரக் கண்ணாடியில் தட்டுகின்ற முத்தம். இலையின் மீதொரு மெல்லிய தாளம், இயற்கையே இசைக்கும் ஆனந்தக் கோலம். ஆரம்ப ராகம் அதுவே அள்ளித் தெளித்து ஊர் முழுதும் பூமி வாசம் பரப்பிச் செல்லும். வெறுமையை போக்கும் புதுப்பாசமாய், விரைந்து ஓடும் குளிர்ந்த நீரோட்டமாய், தேகத்தில் பட்டு சிலிர்க்கும் குளிர்ச்சியிலே, இதயத்தில் அடங்கும் அமைதியின் கிளர்ச்சியிலே, கேட்பவர் உள்ளத்தை நெகிழ வைக்கும் நீ ஒரு முடிவில்லா காவியம் மழையே. உன் இசை நின்றாலும் அதன் நினைவு நாளெல்லாம் தொடரும் நித்திய உறவு. மழையே, நீ ஒரு தெய்வீகத் தொடுவானம். உன் சங்கீதம் எங்கும் எக்காலமும் வாழ்க வாழ்க வாழ்கவே. மழையே, நீ பூமியை குளிர்விக்க வாழ்க வாழ்கவே, வருக வருகவே.